சிவ சிவ திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய நன்னாளிலே அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதியின் நூறாவது திருப்பாடல் சிந்திக்க இருக்கின்றோம். குழையை தழுவிய கொன்றை அந்தார் கமழ் கொங்கை வல்லி களையை பொருத திருநெடுந்தோளும் கரும்பு வில்லும் விலையை பொருதிரல் வேரியர் பாணமும் வெண் நகையும் உழைய பொறு கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. அற்புதமான பாடல். இந்த பாடல்ல சிவசக்தியின் ஐக்கியத்தை நமக்கு எடுத்து காட்டுகின்றார் அபிராமி பட்டர். ஆரம்பிக்கும் போதே எப்படி ஆரம்பிக்கின்றார்? குழையை தழுவிய, குழை என்றால் தலை என்ற ஒரு பொருள், காதணி என்ற பொருளும் உண்டு. இந்த பாடலில் காதணி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். குழையை தழுவிய கொன்றை அந்தார் கமழ் கொங்கை வள்ளி அப்படி என்று குறிப்பிடுகிறார். கொங்கை வள்ளி நம் அபிராமி அன்னை. கொன்றை அணிந்தவர் யாரு? நம் சிவபெருமான். இங்கே அன்னை காதணி அணிந்திருக்கின்றார். கழுத்தில் அழகிய கொன்றை மாலையே அணிந்திருக்கின்றாளாம். கொன்றையை கொன்றைக்குரியவர் யாரு? நம் சிவபெருமான். அதாவது மாதொரு பாகனாக உமையொரு பாகனாக அர்த்தநாரீஸ்வரராக இருந்த அந்த தோற்றத்தை நமக்கு இங்கே சிவசக்தியின் ஐக்கியத்தை நமக்கு காட்டுகின்றார். எல்லா பாடலுமே சொல்லாகவும் பொருளாகவும் சிவசக்தி அங்கே கொண்டு வந்து விடுவார் நம்ம அபிராமி பட்டர் இல்லையா? அந்த வகையிலே இந்த பாடலில் சிவசக்தியின் ஐக்கியத்தை நமக்கு குறிப்பிடுகின்றார். சிவபெருமானுக்குரிய மலர் கொன்றை, அம்மை உமையொரு பாகனாக அமர்ந்திருக்கின்றார் சிவபெருமானுடன். அங்கே தார் கமழ் கொங்கை வள்ளி என்று குறிப்பிடுகின்றார். தார் என்றால் மாலை, அது ஆண்கள் அணியக்கூடிய மாலை. ஆண்கள் அணியக்கூடிய மாலை என்பது கழுத்திலிருந்து அப்படியே முழங்கால் வரைக்கும் ஒன்று சேராமல் இருப்பது, பிரிந்து இருப்பது, அது தாறு மாலை. பெண்கள் அணியக்கூடிய மாலை வந்து வட்டமாக இருக்கும் இல்லையா, சேர்ந்து. இங்கே தார் கமழ் கொங்கை வள்ளி என்று குறிப்பிடுகின்றார் நம்ம அபிராமி பட்டர். அந்த தார் மாலை என்றாலே ஆண்டாள் மாலை என்று சொல்லுவாங்க. ஆண்டாள் என்ன பண்ணுவா? கண்ணனையே நினைத்து க கண்ணனுக்கு தொடுக்கப்பட்ட மாலையை தான் அணிந்து கொள்வாள். அதனாலே அது ஆண்டாள் மாலை என்று பெயர். அந்த வகையிலே இங்கே தார் கமழ் கொங்கை வள்ளி என்றால் சிவபெருமானுக்கு தொடுக்கப்பட்ட மாலை தான் அணிந்து கொண்டதாக என்ற ஒரு குறிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். இங்கே மாதொரு பாகனாக இருக்கின்றார். அப்போ சிவபெருமானோடு அம்ம அங்கே இருக்கின்றார் ஒரு பாகத்துல. அந்த அணிந்த அணிந்த அந்த கொங் கொன்றை மாலையானது அன்னையினுடைய காதோடு அப்படியே குழைகின்றதாம். அப்பப்போ அந்த அளவுக்கு நிறைய கொன்றை மலர்களால் சூழப்ப நெருக்கமாக அடர்த்தியாக கெட்டப்பட்ட அந்த தார் மாலை அது அவளுடைய மார்பில், கொங்கை என்பது மார்பில், அது பரஞானம் அபரஞானத்தில் அப்படியே மார்பில் மார்பிலையும் குலைகின்றது, காதோடு உரசுகின்றது என்று மாதொரு பாகனாக அர்த்தநாரீஸ்வரர் தோற்றத்தில் இருக்கக்கூடிய அம்மை சிவபெருமானோடு அந்த இணைந்து குலைந்து இருக்கும்போது அந்த மாலையும் காதோடு மார்போடு உரசுகின்றதாம் என்ற ஒரு குறிப்பை வைத்திருக்கின்றார். அடுத்த வரியில பாருங்க, களையை பொருத திருநெடுந்தோளும் கரும்பு வில்லும் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். களையை பொருத திருநெடு கள களை என்பது மூங்கில், அதாவது மூங்கிலிடும் போட்டியிடும் அழகிய நீண்ட தோளும் என்று குறிப்பிடுகின்றார். இதே வரியை நம்ம வந்து தேவாரத்தில் நம்ம திருஞான சம்பந்தர் பாடி அருள் செய்திருப்பார் இல்லையா? வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. அந்த வகையிலே அங்கேயும் உளமே புகுந்த அதனால் உமையோ அம்மையோடு அப்பையன் உளமே புகுந்து இருக்கிறார் என்ற ஒரு குறிப்பினை வைத்திருப்பார். எல்லா பாடல்களிலுமே நமக்கு திருஞான சம்பந்த பெருப்பா திருஞான சம்பந்த பெருமான் வந்து உமையொரு பாகனாக அம்மா அம்மையப்பர் என் உள்ளத்தில் புகுந்த அதனால் என்று ஒரு குறிப்பினை வைத்திருப்பார். இந்த பாடலும் அதே வகையில தான் நமக்கு அபிராமி பட்டர் பாடி அருளி செய்திருக்கின்றார். அது மூங்கிலோடு போட்டியிடுகின்ற அந்த நெடுந்தோளை உடையவள் அன்னை என்ற ஒரு குறிப்பு. கரும்பு வில்லும், அன்னை கரும்பு வில்லும் என்பது திருக்கையில் ஏந்தி அந்த கரும்பு வில்லும். கரும்பு வில் என்றாலே நமக்கு காமன் தான் நினைவுக்கு வரும். காமனுக்கு அந்த பானங்களை கொடுத்ததே அன்னை ஆசையை தூண்டுவதற்காக. அதாவது இங்கே அர்த்த நாரிச தோற்றம் என்றாலே என்ன, அது உணர்த்தும் தத்துவம்தான் என்ன? போகத்தை துய்த்து அந்த போகத்தை உணர்ந்து அறத்தின் வழி நின்று போகத்தை துய்த்து யோக நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக. அப்ப அந்த அதற்காகத்தான் உருவமே இல்லாத இறைவன் தன்னுடைய திருவருளே சக்தி எனும் திருமேனி தாங்கி திருவருளோடும் கூடியிருக்கின்ற அந்த தோற்றம். இந்த பெருமானுடைய ஒவ்வொரு தோற்றமே உயிர்களுக்காக பெருமான் கொண்ட கருணை இல்லையா? அந்த கருணையின் வெளிப்பாடு உமையொரு பாகனாக. அப்ப இப்படியெல்லாம் அறத்தின் வழியில் நின்று வாழ்ந்து போகத்தை தூய்க்க வேண்டும். அந்த போகத்தை தூய்த்தாதான் உயிர்கள் யோக நிலையிலே அடை அடைய முடியும் என்பதை உணர்த்துவதற்காக அந்த அந்த தத்துவத்தை சொல்லு உணர்த்துவதுதான் இந்த உமையொரு பாகன் என்கிற அந்த தோற்றம். கருணை, பெருமானுடைய கருணை, உயிர்கள் மேல் கொண்டிருந்த கருணை, பெருமான் கொண்டுள்ள கோலமே உயிர்களுக்காகத்தான் தோற்றம் கொள்வது இல்லையா? அடுத்து சொல்றாரு, விளைய பொருதிரள் வேரியம் பானமும் வெண்ணகையும் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது விளைய பொருது அப்படின்னா கலவி கலவி போரில் விளைவுகளை கூட்டும் மனவீசும் மலர்பானங்களை கையில் அணிந்திருக்கின்றார். அதற்காக அதாவது போ இந்த தோற்றம் என்பதை இப்பதான் பார்த்தோம் இல்லையா? உயிர்கள் போகத்தை துயிக்க வேணும். ஏன்? ஏன்னா கேவல நிலையிலையும் நிறைய உயிர்கள் இருக்கின்றது. அந்த உயிரையும் மீளவும் படைத்து ஒரு உயிரோடு கூட்டி வைக்க வேண்டும். அதற்கு உயிர்கள் என்ன பண்ணணும்? போகத்தை துய்க்க வேண்டும். அந்த ஒரு காரணம். போகத்தை துய்த்து அந்த போகத்தை துய்த்து இறைவனை நினைக்கும் போதும் அந்த யோக நிலையும் நமக்கு மேம்படும் இல்லையா? அதற்காக அடுத்து வெண்ணகையும் என்று குறிப்பிடுகின்றார். அதுவும் முத்துப்பல், அந்த முத்து புன் சிரிப்பு, முத்து பெருமா அன்னையினுடைய பல் முத்து போன்று இருக்கின்றது வரிசையாக, முத்து வெண்மை, அது சாக்த நிலை. அந்த புன் சிரிப்பாக உயிர்கள் இப்படியெல்லாம் அம்மையப்பரோடு கூடிய அந்த நிலையை உள்ளத்தில் நிறுத்தும் போது அந்த அந்த அன்பு மேலோங்கி அந்த போகத்தை துய்த்து அவளை நினைத்து அந்த முத்து என்றால் முக்தி, முக்தியை தர வல்லவளும் யாரு? நம் அன்னை என்ற ஒரு குறிப்பை உணர்த்துவதற்காக முத்து போன்ற பல் என்ற ஒரு குறிப்பினை இங்கே குறிப்பிடுகின்றார். அடுத்து நிறைவாக உளைய பொறு கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. எப்போதும் என்றது உம்மை தொகைப்பு, எப்போதும் அதாவது இடைவிடாமல் நன்னி பெருமானையே அம்மையப்பர் அந்த கோலத்தை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருப்பது. இது யாருடைய நிலை? அருளாளர்கள் நிலை. அபிராமி பட்டர் எப்போதுமே அன்னையே நினைந்து கொண்டு அன்னையோடு பேசி கொண்டிருப்பவர் இல்லையா? அவர் அம்மையப்பரோ அம்மையப்பராக உமையொரு வாகனாக அர்த்த நாரீஸ்வராக அந்த இருக்கும் அந்த உள்ள அந்த உள்ளத்தில் அந்த தோற்றத்தையே நினைத்து கொண்டே இருக்கின்றார். நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றனவே அப்படின்னா உன் அருளால், அன்னையோட அருள் இருந்தால்தான் அவளை நினைக்க முடியும் இல்லையா? உன் அருளால் என் நெஞ்சில் எப்போதும் அப்போதே உதித்த செங்கதிர், அதாவது அப்ப உதித்த செங்கதிர் போல அன்னையானவள் அம்மா நம்ம சிவபெருமானோடு அவருக்கு காட்சி தந்தாராம். இந்த உதிக்கின்றனவே என்ற ஒரு கருத்து, அதாவது பெருமானோடு இணைந்திருக்கும் அந்த திருக்கோலத்தை நமக்கு இங்கே பாடி அருள் செய்கின்றார். இந்த திருக்கோலத்தை அவர் பாடுகின்றார், அவர் அனுபவித்து விட்டார். ஆன்மாக்களாகிய நாமும் அந்த திருக்கோலத்தை, அர்த்தநாச தோற்றத்தை, சிவ சிவசக்தியின் அந்த சொரூபத்தை உள்ளே நினைந்து என்ன பண்ணணும்? உள்ள நிறுத்து அந்த அருளாளர்கள் நிலையில் இடைவிடாமல் அன்பு கொண்டு காதலாகி அவள் மேல் அன்பு கொண்டு எப்போதும் உள்ளத்திலே நிறுத்தி அவளுடைய நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நினைப்பதுன்னே முந்தைய பாடம் ஏற்கனவே நம்ம சிந்தித்திருக்கிறோம். அதுபோல அந்த நினைவிலேயே நாம் அவளோட பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். கொள்ளரு பதிகம் அந்த பாடல்ல ஆறாவது பாடல்ல வரும், வாழ்வரி அதல்லதாடை பரிகோவனத்தர் நான்மலர் நதியோடு நான்மலர் வன்னி கொண்டே நதியோடு சூடி என் உளம் கவ என் உளமே புகுந்த அதனால். உளமே அந்த பாடல ஒவ்வொரு பாடலுமே என் உளமே, ஒவ்வொரு மாலை ஒவ்வொரு மலர் சூடி என் அம்மையப்பரோடு உமையொரு பாகனாக என் உளமே புகுந்த அதனால் என்று நம்ம திருஞான சம்பந்தர் குறிப்பிட்டிருப்பார். அந்த அந் அதே மாதிரி தான் இங்கே அபிராமிப்பட்டர். இது நிறைவு பாடல். நிறைவு பாடல்லையும் அம்மை சிவன் வேறு சக்தி வேறல்ல, இருவரையும் அந்த தோற்றத்தை அந்த அர்த்தநாரிச உமையொரு பாகனாக இருக்க தோற்றத்தை உள்ளத்தில் நிறுத்தினோம் என்றால் நமக்கு என்ன வராது? வினை என்பதே வாராது. இருக்கிற வினையை அழிந்து விடும். மேல்வினையும் செய்யாமல் அந்த உமையொரு பாகனாக அந்த தோற்றத்தை நம்ம இருக்கும்போது வினை நம்ம பக்கத்தில் நெருங்க முடியுமா? வினை இருந்தால் தானே பிறவி. அந்த பிறவி வராத உன்னத நிலையை தரவல்லது அன்னையுடைய தோற்றம், அந்த அர்த்தநாத தோற்றம் என்ற குறிப்பை தான் இந்த பாடலில் பதிந்து வைத்திருக்கிறார், நமக்கு பதிவு செய்திருக்கின்றார் அபிராமி பட்டர்.
அபிராமி பட்டர் பாடிய ஒவ்வொரு பாடலுமே அந்த அந்தாதி தொடையில் பாடியிருப்பார். முதல் திருப்பாடல் உதிக்கின்ற செங்கதிர் என்று ஆரம்பித்திருப்பார் இல்லையா? அது தொடர்ச்சியாக வந்து முடியும் போதும் அந்த வட்ட வடிவிலே முடியும் முடியும் போதும் உதிக்கின்றவே என்று முடித்திருக்கின்றார். அற்புதமான பாடல். இந்த பாடலை படிப்பதனால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்க்கும்போது அன்னையினுடைய தரிசனம் நமக்கு முழுமையாக கிட்டும். அபிராமி பட்டர் அந்த அன்னையே நினைந்து இடைவிடாமல் பேரன்பு கொண்டார். அவர் வழியிலே நின்று இடைவிடாமல் அன்னை என்ன பேசினாலும் சரி, இருந்தாலும் சரி, உண்டாலும் சரி, உறங்கினாலும் சரி, அன்னையை நினைந்து நம்ம வாழும்போது அவருடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும். அவருடைய தரிசனம் நமக்கு கிடைத்தால் வினையெல்லாம் நீங்கி அவளுடைய திருவடியில் இளைப்பாறுகின்ற ஒரு உன்னத நிலையே கிடைக்கும். நாமும் அதை அனுபவிக்க வேண்டும் என்றேதான் இந்த பாடலில் நமக்கு சிவசக்தியின் ஐக்கியத்தை, அந்த சிவசக்தியின் சொரூபத்தை பாடி அருள் செய்கின்றார். நாள்தோறும் இந்த பாடலை பாடி நாமும் அன்னையுடைய தரிசனத்தை பெறுவோமாக என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவசாந்தா சண்முகம். மேன்மைக்கொள் சைவநீதி விளங்குக.